ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கரூர் வள்ளுவர் கல்லூரியில் முப்பால் சுவடி விழா. கரூர் வள்ளுவர் கல்லூரி வளாகத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற முப்பால் சுவடி விழாவில் ஓலை சூடையில் 1330 திருக்குறள்களை எழுத்தாணியால் 20 நிமிடம் 2 வினாடிகளில் எழுதி சாதனை புத்தகத்தில் அக்கல்லூரி மாணவர்கள் இடம் பிடித்தனர். தமிழ் மொழியின் பெருமையையும் திருக்குறளின் தத்துவங்களையும் உலகிற்கு பறைசாற்றும் வகையில் கரூர் வள்ளுவர் கல்லூரி மற்றும் லகரம் குழுமம் சார்பில் வள்ளுவர் கல்லூரியில் முப்பால் சுவடி விழா சாதனை நிகழ்வு வெள்ளிக்கிழமை காலை நடைபெற்றது. நிகழ்வுக்கு கல்லூரியின் தாளாளர் கா. செங்குட்டுவன் தலைமை வகித்தார். செயலர் ஹேமலதா செங்குட்டுவன், அறங்காவலர் ராகவி நிகில்கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சென்னை லகரம் குழுமத்தின் திட்ட மேலாளர் கி. தமிழரசன் மற்றும் ஸ்ரீ ஹரி ஆகியோர் சாதனை நிகழ்வை நடத்தினர். இதில் 1330 மாணவர்கள் 1330 பனை ஓலைகளில் 1330 எழுத்தாணிகளை கொண்டு திருக்குறளின் 1330 குறள்களையும் வெறும் 1330 வினாடிகளில், அதாவது 20 நிமிடம் 2 வினாடிகளில் எழுதி முடித்தனர். இந்த அரிய முயற்சியை ஆய்வு செய்த கிராண்ட் யூனிவர்ஸ் உலக சாதனை அமைப்பின் பிரதிநிதிகள் இதனை புதிய உலக சாதனையாக அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கினர். இதற்கு முன் இந்த சாதனை நிகழ்வை யாரும் செயல்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக கல்லூரி தாளாளர் கா. செங்குட்டுவன் கூறுகையில், மாணவர்களிடையே வள்ளுவரின் அறம் சார்ந்த வாழ்வியல் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது என்றார். அவர் முன்னதாக கல்லூரி முதல்வர் சோ. இருளப்பன் வரவேற்றார். மேலும் இதுபோன்ற செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய ரூபம் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க.
வணக்கம். நாங்கள் வந்து வள்ளுவர் கல்லூரி மாணவர்கள். இன்னைக்கு எங்கள் காலேஜில் வந்து 1330 திருக்குறளையும் வந்து ஓலைச்சுவடியில் மாணவர்கள்லாம் சேர்ந்து எழுதி உலக சாதனை பண்ணியிருக்கோம். இது வந்து எங்கள் காலேஜ் வந்து எங்களுக்கு கொடுத்த பெரிய சான்ஸ்னு சொல்லலாம். ஓலைச்சுவடிங்கிறது பழங்காலத்தோட முடிஞ்சு போன ஒரு விஷயமா இருந்துச்சு. அதை வந்து இப்போ திரும்ப எடுத்துட்டு வந்து இந்த காலத்து மக்களுக்கு வந்து இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லி, இப்போ முன்னாடி இருந்த தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே வந்து எப்படி ஓலைச்சுவடிகள்ல எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றியும், தமிழ் இலக்கியங்கள் மற்றும் திருக்குறளுக்கான முக்கியத்துவத்தை பற்றி எங்களுக்கு வந்து எங்கள் காலேஜும் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் ஆஃப் புக்கும் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எங்களுக்கு கிடைச்ச பெரிய சான்ஸ். இதுக்கு வாய்ப்பளித்த எங்கள் கல்லூரிக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் ஸ்ரீராம். பிபிஏ படிச்சுட்டு இருக்கேன், செகண்ட் இயர். இன்னைக்கு வந்துட்டு 1330 குறளையும் 1330 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து 1330 செகண்டில் வந்துட்டு நாங்கள் எழுதி ஒரு உலக சாதனை பண்ணியிருக்கோம். அதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு சாதனையில் வந்துட்டு எங்களுக்கு பங்கேற்க வாய்ப்பு கொடுத்த எங்கள் வள்ளுவர் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.